தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்றால், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படி என்று சொல்லுகிறார். தேவ மனிதனாகிய கிதியோன் யுத்தத்திற்கு பயந்து, இவ்வளவு ஜனங்களுக்கு மத்தியிலே நான் தோற்று போகிறேனோ என்று பயந்து நிற்கிற வேளையிலே தான் கர்த்தருடைய தூதனானவர் தரிசனமாகி இந்த வார்த்தைகளை அவனோடு கூட பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவனுக்கு இருக்கிற பலத்தோட கடந்து போக சொல்லுகிறார். அவன் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பலனற்றவனாக இருந்தாலும் சரி, இந்த யுத்தத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ கலங்காமல் போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அந்த வார்த்தை அது அவனுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிற வார்த்தையாக இருக்கிறது. அந்த வார்த்தை சொன்ன மாத்திரத்திலே அந்த கிதியோன் இல்லை நான் போக மாட்டேன் என்றோ எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தைரியமாக அந்த காரியங்களிலே ஈடுபடுகிறான். அந்த இடத்திலே அவன் பாதுகாக்கப்பட்டு ஜெயத்தோட கடந்து வருகிறான். அந்நாட்களிலே தேவனுக்கென்று பலிபீடம் கட்டுகிறான். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கிதியோன் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பினது மட்டுமல்ல, அவருக்கு கீழ்ப்படிந்தவனாய் அந்த பலத்தோடு கூட கடந்து சென்றதினால் அவன் ஜெயம் பெற்றவனாக கடந்து வருகிறான். இந்த நாட்களிலே நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை நம்பி கீழ்ப்படிந்து ஒவ்வொரு காரியங்களை செய்கின்றீர்களா? ஏதாவது ஒரு காரியத்தை சந்திக்கும் போது எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு இதிலே தைரியம் இல்லை, இது செய்வதற்கு பலன் இல்லை என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனால் நமக்கு எல்லாவற்றிலும் தைரியத்தை கொடுத்து நமக்கு ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடுகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீது அரசனாக மாற்றப்படுவதற்கு என்ன காரணம்? தேவன் அழைத்த அழைப்பையும் அவர் கொடுத்த நம்பிக்கையும் உறுதியாக அவன் ஏற்றுக்கொண்டதினால் அவன் அரசனாக மாறினான். இல்லை என்றால் ஒரு ஆடு மேய்ப்பனாக மட்டுமே இருந்திருப்பான்.
அன்பானவர்களே, ஒரு மோசேயைப் போல, தாவீதை போல நாமும் தேவனுடைய அழைப்பையும் அவருடைய வார்த்தைகளும் மனதிலே ஏற்றுக்கொண்டு நம்முடைய காரியங்களை நாம் செய்கிற பொழுது ஒரு கிதியோனை போல ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம், பாதுகாக்கப்படுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். இன்றைக்கு ஒரு நம்பிக்கையோடு கூட ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் நீர் ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தமைக்காக நன்றி தகப்பனே. இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும், ஆசீர்வதியுங்கப்பா. அவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கிதியோனை போல என்றைக்கும் நீர் கொடுக்கிற வார்த்தைகளை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு எங்களுடைய காரியங்களை செய்வதற்கான கிருபையை தாரும் ஆண்டவரே. உம்முடைய கற்பனைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய சித்தத்தின்படி வாழ்வதற்கான கிருபைகளை கொடுத்து ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ எங்களை வழி நடத்த வேண்டும் என்று கெஞ்சி கேட்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் வியாதியின் நிமித்தமாக மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்பா. ஒரு விசை அவர்களை கண்ணோக்கி பாரும் சுவாமி. உம்முடைய சுகம் அளிக்கின்ற வல்லமை அவர்கள் மீது இறங்குவதாக. எப்பேற்பட்ட நோயானாலும் சரி ஆண்டவரே, நீர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடும் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவரின் தேவையை சந்தியும் ஆண்டவரே. போக்கிலும் வரத்திலும் உம்முடைய பிரசன்னம் கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை சந்திக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. இம்மட்டும் பாதுகாத்த தேவன் ஆண்டவரே, அவர்கள் புதிய வருடத்திற்குள் பிரவேசிக்கின்ற பொழுது புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய புதிய நன்மைகளையும் கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை தாரும். அவர்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. அவர்கள் புது வருடத்திற்குள்ளாக என்னென்ன முயற்சிகள் என்னென்ன வாழ்க்கைகளுக்காக எடுக்கின்றார்களோ ஆண்டவரே, எல்லாவற்றிலும் உம்முடைய அனுகிரகம் கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. தாழ்த்துகிறேன், குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.